இது mayavi. இந்த விசித்திரமான mayavi ஒரு பொண்ணு கூடயே இருக்கு. என்ன நடக்குது வாங்க பாப்போம். ருத்ரா ட்ரிப்புக்கு போறா. இயற்கையோட அழக பார்த்துக்கிட்டே போறா. திடீர்னு வண்டியை நிப்பாட்டினா. அங்க ஒரு அழகான நீர்வீழ்ச்சி இருந்துச்சு. அத பக்கத்துல போய் பார்க்க போறா. பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறா. கொஞ்ச நேரம் அங்கேயே உட்கார்லான்னு உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறா. ஒரு ஆப்பிள் அவ தலையில வந்து விழுந்துச்சு. அது உருண்டு ஓடுச்சு. அது ஒரு பாக்ஸ் கிட்ட நின்னுச்சு. அவளும் என்னன்னு எடுத்து பாக்குறா. mayavi வெளில வந்துச்சு.
டக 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 டக, நான் தான் mayavi. ரொம்ப வருஷமா பெட்டிக்குள்ள இருந்தேன். நீ தான் என்னை விடுதலை பண்ணிட்ட. உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன்.
ருத்ராவும் அந்த மாயாவியும் மாயாவியோட பெட்டியையும் வீட்டுல எடுத்து கொண்டு போய் வச்சிருக்கா. கொஞ்ச நாளுக்கு பிறகு அவ எக்ஸாம்க்கு படிச்சிட்டு இருக்கா. தூங்காம ரொம்ப நேரமா படிக்கிறா. அப்படியே தூங்கிட்டா. இப்போ காலையில மணி எட்டு நாற்பது. ஆனா ஒன்பது மணிக்கு எக்ஸாம். ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்றா. அப்போ அந்த பாக்ஸ்ல இருந்து mayavi வெளியில வருது.
இன்னைக்கு ஒம்பது மணிக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. நான் தூங்கி லேட்டா எந்திரிச்சதுனால என்னால் எக்ஸாம் போக முடியல.
ம், டக டக டக, நான் இருக்கேன்.
சொல்லிட்டு அவளை தூக்கிட்டு போய் காலேஜ்ல டிராப் பண்ணுது. ருத்ரா ட்ரிப்புக்காக கார்ல கிளம்புறா. காரை ஓட்டிக்கிட்டே இருக்கா. அது ஒரு மலைப்பாதை. நைட்டு நேரம், மழை வேற பெய்யுது. அவ போற பாதையில வழுக்கி ஒரு பள்ளத்துல கீழே விழுக போயிட்டா. என்ன பண்ணுன்னு தெரியாம அவ பயந்துகிட்டு இருக்கா.
mayavi, என்னைய காப்பாத்து, ப்ளீஸ் என்னைய காப்பாத்து.
அப்போ mayavi காப்பாத்த வந்தா. ருத்ராவையும் அந்த காரையும் காப்பாத்தது mayavi. இப்படி இருக்கிறப்ப ருத்ரா இன்னொரு நாள் கண்ணாடியில தன்னைய பாத்துக்கிட்டு இருக்கா. அப்போ அவளுக்கு முடி கம்மியா இருக்குன்னு நினைச்சு அத பார்த்து ஃபீல் பண்றா. அப்போ அந்த பெட்டிக்குள்ள இருந்து mayavi வெளியில வந்துச்சு.
ம், டக டக டக, நான் இருக்கேன்.
சொல்லிட்டு தன்னோட சக்திய ருத்ராக்கு அனுப்பி அவ முடிய பெரிய முடியா வளர வச்சுச்சு. ருத்ராவும் ஹாப்பி, மாயாவியும் ஹாப்பி. இப்படி ருத்ராக்கு ஹெல்ப் பண்ண மாயாவியும் ருத்ராவும் ரொம்ப சந்தோஷமா நாட்கள் போயிட்டே இருந்தது. இந்த ருத்ரா யாருன்னா அம்மா அப்பா இல்லாத பொண்ணு. ஆனா அவங்க அம்மா அப்பா சேர்த்து வச்ச சொத்து என்னமோ வீடு, காரு, பங்களா, காசுன்னு நிறைய இருக்கு. இந்த ருத்ரா மேலையும் இந்த ருத்ராவோட காசு மேல சொத்துக்கள் மேல அவங்க மாமாக்கு ஒரு கண்ணு. ருத்ராவோட வீட்டுக்கு வராரு.
அம்மாடி ருத்ரா கண்ணு, எப்படிம்மா இருக்க? உன்னை பற்றி கவலை எப்பயுமே இருக்கும்.
Don't worry uncle, I am always good. நீங்க வேணா என் கூடயே இருங்களேன்.
ருத்ரம்மா, உன்னை நான் பார்த்துக்கலான்னு நினச்சேன். நீ பேசாமல் என் கூடயே வந்துரு.
ருத்ரா குழப்பமா யோசிக்கிறா.
நீ தனி ஆளு, உனக்கு எதுக்குமா இவ்வளோ சொத்து? எல்லாத்தையும் சைன் போட்டு எனக்கு கொடுத்துரு.
டேபிள் மேல பேப்பர்ஸ் எல்லாம் வைக்கிறாரு. ருத்ராக்கு கோபமாகுது.
இங்க இருந்து வெளியில போ.
ஆனா மாமா அவளை கடத்தி கூட்டிட்டு போயிட்டாரு. ருத்ராவை இப்போ ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. சைன் போடலன்னா கொன்றுவேன்னு மிரட்டுறாரு மாமா. ருத்ரா மாமாவோட கஸ்டடியில இருக்கிறா. ஆனா மாயாவியோட பெட்டி ருத்ராவோட வீட்டுல இருக்கு.
ருத்ரா, இந்த பெட்டியை வச்சுட்டு போயிட்டியே, நான் எப்படி வெளியே வருவேன்?
இப்போ ருத்ராவை காப்பாத்த மாயாவி எப்படி வருவான்? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மாயாவிக்காக வெயிட் பண்ணுங்க.